வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக நீங்கள் ட்ரெயல் நம்பர் வந்து ரெண்டு டைல் நம்பரும் சரியாக தெரியல உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் ரிசல்ட் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எட்நூற்றி அறுபத்தி ஒன்போது திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் எட்டாம் நம்பர் வந்துட்டு கடந்த ஏழு எட்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்துட்டு இருந்துச்சு இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்துட்டு ஓகேங்களா ஸோ எல்லா ரிபீட்டட் நம்பர்ஸ் தான் பிசி பெஸ்ட்டு போர்டில் எட்டாம் நம்பர் வரும் நான் கொடுத்துருந்தேன் ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அடிப்பாங்கன்னு எனக்கு தெரியும் ஆனால் பி பிசியில் அடிப்பாங்கன்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன் ஆனால் வந்து அது ஏ போர்டில் போர்டு வந்து சேஞ்ச் வந்துருச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போரில் ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கு வந்து எட்நூற்றி அறுபத்தொம்பது ரிசல்ட்டுக்கு பி போர்டில் ஓப்பன் ஆயிடுச்சு அதேமாதிரி ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு சிபோரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தொம்பதுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் ரெண்டு நம்பர் ஓப்பன் ஆயிருக்கு ஆறாம் நம்பரும் ஒம்பதாம் நம்பரும் ஓகேங்களா இன்னைக்கு ஏவிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரிசல்ட்டு நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம கொடுத்த நம்பர் கூட மேட்ச் ஆகல நம்ம எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு சைபர் எட்டு எண்பது எண்பத்தி மூணு முப்பத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம் ஆனால் எட்டு ஆறு ஒன்பது இது கூட மேட்ச் ஆகிருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் மூணு அல்லது எட்டு வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் நேற்று அடிச்ச ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க அல்லது அதுக்கு பவர் நம்பர் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போல் எட்டா நம்பர் தான் அடிச்சிருந்தாங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டா நம்பர் தான் அடிச்சிருக்கிறாங்க நான் பிசியில் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் தில்லுக்கு திட்டாக கொடுத்துருந்தேன் ஆனால் அது என்னென்னா நம்ம கொடுத்த எட்டா நம்பர் வந்துருச்சு நம்ம வந்து ஆனால் ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆற்றி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தினால அக்ஸையா ஆறுநூத்தி ஐம்பத்தொம்பது ட்ராப் பண்ண பண்ணி இப்போ நான் பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் முடிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைல் வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெண்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் எல்லாம் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துருவோம் ஏ போர்டு அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போர்டில் ஏழா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போல் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் மூணு வந்து பதிமூணு நாள் ஆகுது பிபோலில் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில் மூணு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் எட்டு வந்து முப்பத்தொரு நாள் நாலு வந்து பத்து நாள் அஞ்சு வந்து பதினோரு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு நாலு அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் அஞ்சு சைபர் ஒன்று சைபர் ஆறு அறுபது பதினஞ்சு பத்து பதினாறு அறுபத்தி ஒன்று சைபர் ஏழு எழுபதுன்னு கொடுத்துருக்குறேன் இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இருக்கணும் வாய்ப்புகள் இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கேசிங்க ஏன் கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று பத்து சைபர் ஆறு அறுபதுன்னு கொடுத்துருக்கறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்குல பாருங்கள் பாருங்க நான் மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிப்போங்க நண்பர்கள் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அதாவது ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் அது பக்கத்தில் சப்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அனுப்பினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதை கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிற மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாக்கும் பொழுது இதுல வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டு ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அவங்களுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட் ஓகேங்களா இந்த பிளான்ல வந்து உங்களுக்கு என்ன பர்தரா யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டன் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டுந்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏவிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணி அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் குடு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல ஆல்போர்ட் பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்மால் ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது அதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா சைபர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அஞ்சு அதோட பவரும் ரெண்டும் தான் மேட்ச் ஆகுது பவர் கேம் தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து எதாவது ஒரு நம்பராக உள்ளே வரணுங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஸோ உங்கள் கணக்குலையும் ஆல்போர்டில் அஞ்சு அல்லது சைபர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சு நம்மள்ட்ட லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க இதுக்கு கெசிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கசிங்கும் ஏன் கசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள் மேட்ச் ஆச்சினால் மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி அடிச்ச நம்பர் ஆறாம் நம்பர் அடிச்சிருக்காங்க அப்புறம் பவர் வந்து ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை ரிபீட் ஆறா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் ஒன்று ஆறு அப்படின்னு எடுத்துக்கிறேன் உங்களுக்கு அடிச்ச நம்பரை திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு வந்து எட்டாம் நம்பர் வந்து கேமில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சு பாருங்கள் ஏன்னா மூணு நாள் வந்து பார்த்தோன்னா எட்டாம் நம்பர் வச்சுருந்தாங்க நீங்கள் நாலாவது நம்பர் நாளாக வந்து எட்டாம் நம்பர் வந்தாலும் வரலாம் ஒரு வேறு உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் எனக்கு வந்து ஒன்று அறுதம் வருது இது நான் பிசியில் கொடுத்துருக்கறேன் உங்களுக்கு ஏ போடு வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் நான் பிசியில் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்ம த்ரீ டிஜிட் பார்த்துருவோம் ஏழுநூத்தி ஐம்பது எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று சைபர் ஐம்பத்தாறு சைபர் அறுபத்தஞ்சு ஏழுநூற்றி எழுநூற்றி ஒன்று ஏழ்நூற்றி ஆறு எழுநூற்றி அறுபது எழுநூற்றி பதினஞ்சு எழுநூற்றி பத்து சைபர் பதினாறு சைபர் அறுபத்தொன்று நூற்றி ஏழு நூற்றி எழுபது அப்படின்னு கொடுத்துருக்கோம் இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கோட் கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கு எப்படி இருந்து பார்த்து ட்ரை பண்ணிங்க அது கெஸியாக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுங்க நீங்களும் போடுங்க சூப்பராக வேணும் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ